தமிழகத்துக்கு மஞ்சள் எச்சரிக்கை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சுட்டெரிக்கும் வெயிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வழிமுறைகள். அதில் ஃபஸ்ட்டு சாப்டரில் வெயில் வரும் முன்பே அலுவலகம் செல்லுதல், மோர், இளநீர், பழச்சாறு பானங்களை எடுத்துக்கொள்ளுதல், ஒரு நாளைக்கு மூன்று லிட்டர் தண்ணீர் அருந்துதல், மண்பானை தண்ணீரை பருகுதல், இறுக்கமான உடைகளை தவிர்த்து பருத்தி உடைகளை அணிதல், சன்ஸ்கிரீன், கூலிங் கிளாஸ் பயன்படுத்துதல், தினமும் இரண்டு முறை குளித்தல். அடுத்ததா செகண்ட் சாப்டர், சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படாமல் இருத்தல், கடுப்பேத்துபவர்களை கண்டுக்காமல் இருத்தல், கடந்த கால கசப்பான நினைவுகளை மீண்டும் நினைவு கொள்ளாமல் இருத்தல். இந்த ரெண்டு விஷயங்களை பண்ணிட்டா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடம்பையும் மனசையும் ஓரளவுக்கு எரிச்சல் இல்லாமல் தடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மரக்கன்றுகளை நடுறது சிறந்தது. தேவையில்லாத மரங்களை வெட்டுறதை தவிர்க்கிறது அதை விட ரொம்பவே சிறந்தது. இதை தாண்டி உங்ககிட்ட வெயிலோட தாக்கத்தை குறைக்கிறதுக்கு வேற ஏதாச்சும் ஐடியா இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.